கால் மணி நேரம் டைம். யாரு பாடி வேணா வெளியே ஒரு உடுல எல்லாத்துலயும் சொல்ற சொந்த வந்து எல்லாம் வாங்க. யாராவது இறந்துருக்காங்களே என் கூட வாங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
யாருமே வந்து பணம் கொடுத்தல, பணம் கொடுத்து கூப்பிடுற கூட்டத்துல எல்லாம் ஒண்ணும் நடக்கல. சும்மா போன கூட்டத்துல தானே இந்த மாதிரி நடந்துச்சு. தேர்தல் காலத்துல யார் வேணாலும் மோதிக்குங்க, யார் யாரை பத்தி பேசுறீங்களோ பேசுறீங்க. எல்லா கட்சிக்காரங்களும் எல்லாம் தாழ்த்தி தான் பேசுறாங்க. விஜய் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாரு, குழந்தைகளை கொண்டு வரக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது, 50 வயசுக்கு மேல உள்ள லேடிஸ் வர வேண்டாம், இளைஞர் அணி வந்தா போதுங்கிறாரு. அந்த மாதிரி பண்ணிட்டு போக வேண்டியதானே. எப்படி?
வணக்கம் மக்களே, பாருங்கள், நேற்று கரூரில் நடந்த சம்பவத்தை அந்த அம்மா பேசுது. என்ன பேசுதுன்னா அதுக்கும் புரியல, மற்றவங்களுக்கும் புரியல. அது சொல்லுது விஜய் காசு கொடுக்கல. சரி சரிம்மா, எதுக்கு போகிறீங்க? அவர் சினிமா நடிகர். சரி, நான் என்ன கேட்குறேன், குழந்தைங்களை எதுக்கு அழைச்சிட்டு போகிறீங்க? கூட்டம் வரந்தா சரி, நீங்கள் சினிமா பார்க்குறீங்க, காசு கொடுத்து பார்க்குறீங்க, சினிமா நடிகரை பார்க்குறீங்க, கண்டு ரசிங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஒரு அரசியல் மீட்டிங்க்கு நீங்கள் உங்களுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நீங்கள் எதுக்கு போகிறீங்க? அதில் கூட்டம் கும்மா இது வரத்தான் செய்யும். நீங்களே சொல்கிறீங்க அரசியல் கூட்டத்தில் இது மாதிரி பிரச்சனைகள் வரும்னு தெரிஞ்சு நீங்கள் எதுக்கு போய் பார்க்குறதுக்காக போகிறீங்க? அது இன்னொரு விஷயம். அது இல்லாமல் விஜய் வந்து நல்லது செய்கிறா நல்லது செய்கிறான்னு சொல்கிறீங்க. ஓகே, நல்லது செய்யட்டும். எதுக்கு நீங்கள் அரசியலுக்கு வந்து நல்லது செய்யணும்? இப்போ காசு இவ்வளோ, இப்போ பாருங்கள், இப்போ ஒருத்தொருத்தவங்க 20 லட்சம் காசு கொடுக்குறோன்னு சொல்கிறாரு. பார்த்தீங்கன்னாக்கா 8 கோடி. நீங்கள் அந்த காசு நீங்கள் அந்த வந்து கரூர் நகரத்துக்கு வந்து நல்லது செய்யலாமா? பாருங்கள், அந்த வந்து செப்டி டேங்கில் தான் நிறைய பேர் விழுந்தாங்கன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் அந்த இதுவே இடமே சரியில்லைன்றாங்க. அதெல்லாம் நீங்கள் சரி பண்ணலாமே. நீங்கள் வந்து உங்கள் பணத்தில் செய்கிறத விட டாக்ஸில் தானே இப்போ நீங்கள் வந்து பே பண்ணுறீங்க எல்லாமே. உங்கள் டாக்ஸுக்காக அந்த பணம் வாங்குறீங்க, 200 கோடி வாங்குற, 300 கோடி நீங்கள் சம்பளம் வாங்குறீங்கன்னா அந்த டாக்ஸுக்காக நீங்கள் அரசியலுக்கு வந்து செய்கிறீங்க. அதை அரசியலுக்கு வராமலே நல்லது செய்யலாமே, அரசியலுக்கு வந்து தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. அப்போ இதில் வந்து உங்களுக்கு தனி, உங்களுக்கும் வந்து அதில் வந்து ஏதோ இருக்கிறதுக்காக தானே நீங்கள் செய்கிறீங்க. இதில் நீங்கள் செய்கிறது இல்லாமல் வந்து அது கூட வந்து உள்ள மக்கள், அதுக்கு மற்றவன் இல்லாமல் தான். இப்போ நீங்கள் நல்லவனாக இருந்தால் கூட மற்றவங்க அது கூட உள்ள ஆளுங்கள்லாம் எல்லாம் வந்து கொள்ளையடிக்கிறதுக்கு தானே உங்கள் கூட சேர்ந்துக்கிட்டு சும்மாலாம் அடிக்கிறாங்க. ஸோ அதனால் இப்போ இந்த விஷயத்தில் வந்து யார் மேலே தப்பு, எப்படி தப்பு, என்ன தப்புன்னு இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் செஞ்ச தப்பு இந்த மாதிரி சரியாக வந்து எதையுமே வந்து ஒன்றுமே தெரியாத மக்கள் கூட உள்ள ஆளுங்களை வச்சுக்கிட்டு செஞ்சு, இப்போ கூட இருக்கார் புஸ்ஸி ஆனந்த் இருக்கார். அவர் எம்எல்ஏ வந்து ஏதோ ஒரு 2000 ஓட்டில் வந்து ஒரு 150 200 ஓட்டில் ஜெயிச்சார் பாண்டிச்சேரியில். அவரை வச்சுக்கிட்டு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுன் ஆதவ் இன்னும் யாரோ சின்ன சின்ன பிள்ளைங்களை இப்போ அவங்க ஒன்றும் ஒரு விஷயமும் தெரியாத ஆளுங்களை வச்சுக்கிட்டு அரசியல் செஞ்சால் அப்படி தான் நடக்கும். அரசியல்னாக்கா என்ன எது எதுன்னு தெரியாமல் இதை உடனே திசை திருப்புற மாதிரி இல்லை, அது வந்து எதிர்கட்சி சதி. எப்படி எதிர்கட்சி சதின்னு சொல்லுவீங்க? எதிர்கட்சி சதியில் இதில் என்னத்த இருக்குது?
இதில் ஒரு கூட்டம் கூட்டும் போது எப்படி இருக்கணும், எந்த மாதிரியான ப்ரிகாஷன்லாம் நடக்கணும். ஒரு தண்ணி கூட கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. நீ வந்து 12 மணிக்கு வர மீட்டிங் 7 மணிக்கு வந்தால் என்ன அர்த்தம்? இது வந்து இவர் மேலே மட்டும் தப்பு இல்லை, அரசியலில் இது எப்போதும் நடக்கிற கதை தான், எப்போதும் இந்த மாதிரி நடக்கிற கதை தான். அது இப்போ இவருக்கு நடந்துடுச்சு. அப்போ அதனால் என்ன சொல்கிறாங்க, இப்போ சரி இவர் இவர் மேலே தப்பு, அவர் மேலே தப்பு. நான் சொல்கிறேன், நீ நல்லது செய்யணும்னா கோடி கோடியாக காசுக்கு வச்சுருக்கீங்க, அரசியலுக்கு வந்து செய்யணும் அவசியம் கிடையாது. மக்களுக்கு நல்லது எப்போ வேணாலும் செய்யலாம். திடீர்னு இப்போ வந்து அரசியலுக்கு செய்யணும்னு அதில் ஏதோ உள்ளுணர்வு இருக்குது. இதை மக்களை வந்து அது இல்லாமல் நம்ம நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் இந்த சினிமா மோகம்னாக்கா அந்த அளவுக்கு மோகம். சினிமாவிலே கெட்டு குட்டிச்சோறாக போகுது மக்கள். அது என்றைக்கு திருந்துமோ அன்றைக்கி தான் இந்த தமிழ்நாடு உருப்படும். அப்போ தான் இந்த இளைஞர்கள் ரொம்ப கெட்டு போகிறது இந்த மாதிரி தான். இது வந்து சினிமா வந்து சினிமாவில் உள்ளவங்க வந்து ஆட்சி அமைச்சு செய்யணுன்னாக்கா அது அதே கதை தான். இவருக்கும் சரி தான், சீமானும் சரி. சீமான சினிமாவிலேருந்து வந்தவர் தான். சீமானை மட்டும் சினிமாலேருந்து வரல, சினிமாலேருந்து வந்தவர் தான் அவரும். அதனால் இந்த மாதிரி சும்மா வாய்க்கு வந்ததை அகச்சுக்கோ பேசிட்டு மக்கள்கிட்ட சும்மா நல்ல பேர் வாங்கலான்னாக்கா ஒன்றும் நடக்காத கதை. மக்கள் தான் ஏமாந்து போவாங்க. ஆனால் இவங்களை ஏமாந்து ஏமாந்து போய் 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 தான் இந்த தமிழ்நாடு இந்த அளவுக்கு போய் கிடக்குது. இதுக்கு மேலேச்சும் எப்படி என்ன நடக்கும்னு பார்ப்போம். Okay, thank you.